பீசஸ்.
ம், ஓப்பன் பண்ணு.
பீசஸ்.
எடுத்துப்பா.
இரு, செக் பண்ணணும்ல.
ம்.
ம்,
சொன்னேன்.
பூரா கம்பி மத்தாப்பா வந்து இறங்கியிருக்குது.
எங்கட சோட்டா பீம் காணோம்?
இரு சசு, ஒவ்வொன்றா
இது
இரு, ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இரு டேய். 15 சென்டிமீட்டர் 10 பீஸு.
ஓரியா போல.
இதில் 10 பீஸ் இருக்குங்க.
எங்கே வைக்க? கீழயா?
ம், வையே,
இந்த
இருங்க. டேய் இருடா சசு, ஒரே நிமிஷம்.
இங்கே வையே.
ஆ ஓகே. இருடா, ஒவ்வொன்றா எண்ணி தானே வைக்கணும்.
ஸ்கை ஸ்டார். நீங்க பாரு, ஸ்கை ஸ்டார்.
என்னம்மா? கடவா?
சாத்திட்டு வந்துருப்போம்.
சரி, கழிக்கணுமா?
அடுத்தது 30 சென்டிமீட்டர் ரெட்டு, அதில் 5 வந்துருச்சா?
ம்.
ஃப்ளவர் பாட் 10 டீலக்ஸ்
ஃப்ளவர் 5.
தானே?
அஞ்சு அண்ணையும் அஞ்சு.
டீலக்ஸு 10.
5 10 இருக்கு.
கீழே வை.
ம்.
அடுத்தது கிரவுண்ட் சக்கரா 3.
ரெண்டு.
சக்கரம், சங்கு சக்கரம்.
இது ஒரு புஷ் சங்கு சக்கரம்.
ஆ,
அது
இங்கே பாரு, இது கல்.
இங்க இருக்குப்பா.
ஆ, 3 பென்சில் எடுத்துடும்.
என்னோட பாக்ஸ்ல ஒரு பென்சில் இருக்கு.
பென்சிலா? ஏறு. இது ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆயிட்டா.
நான்ப்பா.
இங்க இருக்கு. ம்.
நான்ப்பா.
இந்தாப்பா, மூணு சங்கு சக்கரம்.
இதை செக் பண்ணணும். இரு,
சசு, கம்முனு இரு.
4 ஐட்டம் தான் இப்போ வரைக்கும் இறக்கியிருக்கோம்.
It's flight. It's flight.
அடுத்தது.
அடுத்தது 4 inch twinkling star 10 piece.
கோபத்தை உடனே ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா டாக்டர் Yes, breathe in, breathe out.
சரி, அதில் எவ்வளோ இருக்குது?
3 இருக்கு.
ம், வெஜ். அடுத்தது அதே மாதிரி டிங்க்லின் ஸ்டாரில் 3 பாரு இது. ஆமாம், ஃபோட்டோ ஃப்ளாஷ் பென்சில் 40 1 பீஸ்.
Photo flash பென்சிலா? யார்?
இல்லை, ஆ அதான் நினைக்கிறேன். ஆ ஆமாம், கரெக்ட்.
ம்.
அப்புறம் 4 இன்ச்சு லக்ஷ்மி வெடி 2 பாக்ஸ்.
லட்சுமியா? லட்சுமியே காணும். அது இன்னும் தான் இல்லை. இது குருவி வெடி. குருவி தான்
நீ டைகர் டைகர் டைகர்.
ம், அதான் அதான் அதான். ஏய், ஆமாம்.
இதா லட்சுமிக்கு போல குருவி கொடுத்துட்டாங்க.
ம், சரி. கோல்டு ரெட் பிஜ்லி. ம், லுங்கி ராக்கெட்.
ம்.
ம்,
RS
28 Jain crackers.
28 Jain.
28 short.
28 short.
First கோயில வச்சிருந்தா வீட்டில்
எங்கே இருக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் 1000 வாழா.
இது
அதுதான்.
சரி, வெளியில் எடுத்து வை. டேய், 1000 வாழா வெளியில் எடுத்து வை.
டேய், இத்தனை ஆயிரம் வேலை போட்டு வச்சிருக்கிறப்ப என்ன? இந்த ஊறுகாய் இல்லை.
அதில் 10 பாக்ஸ் இருக்குது. 10 பீஸ் இருக்கா? 10.
1 2 4 6 8 10.
ம், வை.
டேய் கம்ப
ம், 200 வாழா?
200 ரூபால ஒன்றுமே இல்லை.
1000மும் இல்லை, 200ம் இல்லை.
12ம் இல்லை. 12 சார்.
அப்புறம் 1000 வாழால் ப்ரைமில் கொடுக்க சொல்லியிருந்தேன். மொத்தம் இது 8 பாக்ஸ் வந்திருக்கான்னு பாரு.
கிழங்கு
1 2 3 4 5 6 7 தான் இருக்கா?
7 தான் வந்திருக்கு.
இது ஒரு புஷ்.
நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த வீட்டை கிரிக்கெட் கிரவுண்ட் ஆக்காதன்னு.
6 பீர்.
அப்புறம் பண்டி மனசுல என்ன பெரிய டான்ஸ் நினைப்பா?
மொத்த பீரில் 1 2 3.
எவனாவது டான்ஸ் ஆடுவானா? என்னோட டிராஃபியே உடைஞ்சு போயிடுச்சு.
ம்.
எடுத்து வை.
நீ கூட இந்த ரெண்டு பசங்களோட சேர்ந்துட்டியா?
வீடா?
என்னோட அருமையான டிராஃபியை உடைச்சிட்டீங்க.
4 இன்ச் கீழே வை, கீழே வை. Miracle found
இதோ.
4. ஆ.